அனைவருக்கும் வணக்கம். OPTION TRICKY TRADE channel மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. டிஸ்க்ளைமர் படிச்சுக்கோங்க. மார்ச் 29 வந்து பெய்டு டிஸ்கஷன் ஒன்று துவங்க இருக்குது. விருப்பம் உள்ளவங்க 9842610908 அப்படிங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு பதிவு செய்து அதனோட தகவல் பெற்றுக்கொள்ளலாம். இதில் ரெக்கமெண்டேஷன் இருக்காது. இந்த இடத்துல நீங்கள் பை பண்ணுங்கள், இந்த இடத்துல செல் பண்ணுங்கள் அப்படின்னு ரெக்கமெண்டேஷன் இருக்காது, வரைபடம் இருக்காது. நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜி பில்ட் பண்ணணும்னு நினச்சிங்க ஆப்ஷன் ப்ரீமியத்தின் அடிப்படையில், அப்போ ஆப்ஷன் ப்ரீமியத்தை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதனுடைய பார்வையில் சந்தையை பார்க்க துவங்கணும். அதற்காக உண்டானது தான் நம்ம இதோட டிஸ்கஷனாக கொடுக்குறோம். அதனால் உங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். இங்கே வந்து நம்மளுக்கு அதுக்குண்டான கீ பாயிண்ட்ஸ், மார்க்கெட்டோட மூவ்மெண்ட்டை எப்படியெல்லாம் நம்ம அப்சர்வ் பண்ணணும் அப்படிங்கிற கீ பாயிண்ட்ஸ் தான் இங்கே கொடுப்போம். அதனால் அதை கேப்சர் பண்ணி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தகுந்த ஸ்ட்ராட்டஜி நீங்கள் தான் பில்ட் பண்ணணும். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செமையான இம்பேக்ட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஜாக்பாட் அப்படி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிறைய இருந்தது. இங்கே என்ன அப்படின்னா, மார்க்கெட்டை வந்துட்டு நம்ம யாருடைய அடிப்படையில் பார்க்கணும் அப்படின்னா, எல்லாருமே வந்துட்டு ஆப்ஷன்ஸ் ட்ரேடிங் அப்படின்னா ஆப்ஷன்ஸ் பையர், ஆப்ஷன்ஸ் செல்லர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே ஆப்ஷன் பையரை நீங்கள் மறந்துடுங்க. இங்கே ஆப்ஷன் செல்லர் தான் நமக்கு முக்கியமான கீ பாயிண்ட்ஸ். ஆப்ஷன் செல்லர் என்ன மாதிரி யோசிக்கிறாங்கன்னு ஃபஸ்ட்டு நம்ம அப்சர்வ் பண்ணணும். அப்போ இதில் இருக்கிற கீ பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். இப்போ நேற்றைய தினம் நம்ம பார்க்கும்போது நம்மக்கிட்ட என்னென்ன டேட்டாஸ் இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்கணும். அப்போ அந்த டேட்டாஸ் படி நமக்கு 22,950 அப்படிங்கிற டேட்டா நம்மக்கிட்ட இருந்தது. என்ன டேட்டா அப்படின்னா 22,950 கால் போட்டு நம்ம பேஸ் பண்ணியிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு 70 ரூபா கால் ஆப்ஷனுடைய க்ளோசிங், புட் ஆப்ஷன் 86 ரூபா ஆனாங்க. நம்ம 78 ரூபா காமன் ஏடிஎம். இந்த 78 அப்புறம் இந்த காமன் ஏடிஎம் எல்லாத்துக்கும் சிலருக்கு புரியல. இங்கே என்னென்னா ஆப்ஷன் செயினில் நமக்கு வந்துட்டு ஒரு ரூல் இருக்குது. ரூல் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு weekly future or monthly future, நீங்கள் எந்த ஃபியூச்சர் வேணாலும் எடுத்துக்கோங்க, எந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறீங்களோ அந்த கான்ட்ராக்ட் அதனுடைய ஸ்ட்ரைக் வந்துட்டு அதனுடைய விலை வரும்போது கால் புட்டு வந்துட்டு என்னவா ஆகணும் அப்படின்னா விலை சமமாக மாறணும். அந்த விலை எப்படி சமமாக இருக்க போகுது அப்படின்னா, ஒன்று டிகேவாக இருந்தால் அந்த விலைக்கு கம்மியாக இருக்க போகிறாங்க, அந்த விலைக்கு ஜாஸ்தியாக இருக்க போகிறாங்க. அப்போ அதோட என்ன, அப்போ 22,950 தான் மார்க்கெட் வந்து நேற்று வீக்லி ஃபியூச்சர் க்ளோஸ் ஆனாங்க. அப்போ காலுடைய விலை 70, புட்டோட விலை 86. அப்போ இதோட விலை வித்தியாசம்ங்கிறது வந்து 16 புள்ளிகள் இருக்குது. இது புட் ஆப்ஷனுடைய விலை ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால இந்த ஸ்ட்ரைக்கோட நம்ம கழிக்கிறோம். அப்போ 22,934 அப்படிங்கிற இடத்துல நமக்கு வந்துட்டு வீக்லி ஃபியூச்சர் நேற்று க்ளோஸ் ஆயிருக்கு. இதுதான் கான்செப்ட். அப்போது இதே விலை மார்க்கெட் வந்துட்டு நீங்கள் பேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை இந்த ஆவரேஜ் பண்ணி 78ஆக மாற்றிக்கலாம். அப்படி இல்லையா 22,934, இதை plus 50 point minus 50 point plus 100 minus 100 இப்படி பார்த்துட்டிங்க அப்படின்னா மார்க்கெட் வந்துட்டு 22,984 அப்படின்னு வரும்போது நமக்கு 23,000 கால் ஆப்ஷன் நமக்கு என்னவா இருக்கணும் அப்படின்னா 70 ரூபாய் இருக்கணும். 23,000 புட் ஆப்ஷன் என்னவா இருக்கணும்னா 86 ரூபா இருக்கணும். இதான் கான்செப்ட். அடுத்தது மார்க்கெட் இன்னொரு 50 பாயிண்ட் ஆட் பண்ணிட்டீங்கன்னா 23,034. அப்போ என்ன அர்த்தம்? 23,050 அப்படிங்கிற கால் வந்துட்டு 70 ரூபா இருக்கணும், புட்டு வந்து 86 ரூபா இருக்கணும். இது இப்படி தான் நம்ம எல்லாத்துக்கும் வைக்கிறோம். அப்போ டிகே, அப்போ மார்க்கெட் வந்துட்டு எப்படி ஆகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அப்சர்வ் பண்ணணும். அப்போ ஒவ்வொரு ஸ்ட்ரைக்கும் என்னென்ன விலைக்கு மீட் பண்ணுறாங்க, அதனால தான் மீட்டிங் பாயிண்ட் கான்செப்ட் அப்படின்னு நம்ம சொல்லி அதற்கு உண்டான வீடியோஸை ஷார்ட்ஸாக வந்து 2-3 மாதம் நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். ஆனால் அதற்கு உண்டான உங்களுடைய ஒத்துழைப்பு அப்படிங்கிறது பெருசாக இல்லை. ஏன்னா நீங்கள் என்ன அப்சர்வ் பண்ணீங்க, இதிலிருந்து என்ன மாற விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஃபீட்பேக்காக பெருசாக யாரும் சொல்ல, ஒருத்தர் ரெண்டு பேரும் சொல்கிறாங்க. அப்போ நம்ம வந்து இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு பதிவுகள் கொடுக்குறோம் அப்படின்னா அதற்கு உண்டான நேரம் எப்படி செலவழிக்க போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. அப்போ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஒரு விஷயத்தை காமிக்கிறோன்னா அதை நீங்கள் உணர்ந்தீங்களா இல்லையா அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியணும். அதற்காக தான் காமன் ஏடிஎம் அப்படிங்கிறத ஒன்று பிடிச்சி எல்லா ஸ்ட்ரைக்குக்குமே அதை ஃபஸ்ட்டு போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். அடுத்தது இங்கே காலுடைய ஹை புட்டோட ஹை இந்த 84 166 இதை மட்டும் நீங்கள் வந்துட்டு 22,950 கால் புட்டில் ஃபஸ்ட்டு மென்ஷன் பண்ணிடுங்க, போட்டுருங்க அப்படின்னு நம்ம சொன்னோம். இன்றைக்கி பாருங்கள் மார்க்கெட் என்ன நடந்திருக்கு அப்படின்ட்டு. இது காலையில் நான் வந்துட்டு இன்னைக்கு காலையில் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவில் நான் பதிவு பண்ணினது இந்த 78 காமன் இது வந்து காலுடைய டேட்டா, இது புட்டோட டேட்டா, இது நம்ம பதிவு பண்ணியிருந்தோம். அதாவது காலுடைய லோ புட்டோட ஹை, இது ரெண்டு மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருந்தோம். இன்னைக்கு இங்கே பாருங்க 78 காமன், இது வந்து 22,950 கால் 78 ரூபாய் தான் வந்துட்டு பேஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது இந்த 166 அப்படிங்கிறது புட்டோட எஸ்டர்டே ஹை. இதெல்லாம் நான் மறைச்செல்லாம் எதுவும் பண்ணல, உங்களுக்கு வெளிப்படையாக தான் காமிச்சிருக்கோம். இந்த 166 அப்படிங்கிற இடத்த தாண்டினதுக்கப்புறம், இது நான் இன்னைக்கு போட்ட கோடு இல்லை, காலையிலே நான் போட்ட கோடு. 166க்கு அப்புறம் இது என்ன மாதிரி இம்பேக்டட். அப்போ பாருங்கள், இந்த 160னா 22,950 ப்ளஸ் 160, அப்போ ஆட் பண்ணால் நம்மளுக்கு 23,000 110. அப்போ இதற்கு மேலே வந்துட்டு கால் செல்லர் வந்து ஹெவியாக பயப்படுவாங்க அப்படிங்கிறத இங்கே இம்பேக்ட் பண்ணியிருக்கு. அதனால தான் மார்க்கெட் 23,110 அப்படிங்கிற இடத்துக்கு மேலே என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்காங்கன்னு பாருங்க. இந்த 23,100 வரை எப்படி இருந்திருக்காங்க, அதற்கு மேலே எப்படி இருந்திருக்காங்க, இதுதான் உங்களுக்கு தெரியணும். அதே மாதிரி நமக்கு டேட்டாவில் கால் சைடு பார்த்தீங்கன்னா ஹெவி ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ என்ன அர்த்தம்? ஹெவியாக இங்கே செல் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ அந்த செல்லிங் வந்துட்டு கவரிங்காக மாறுது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்துட்டு ஓப்பனுக்கு மேலே இருக்கிறாங்க, எஸ்டர்டே ஹைக்கு மேலே இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு கால் செல்லர் அப்படிங்கிறவங்க என்ன மாதிரி யோசிப்பாங்க அப்படின்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த ப்ரீமியத்தில் அவங்களுடைய கவரிங் தான் உங்களுக்கு மார்க்கெட் இது மட்டும் வந்துருக்கு. அப்போ நம்ம ஆப்ஷன் செயிலே நம்ம நேற்றே பார்த்துருந்தோம், 23,000 கால், 23,100 கால், 200 கால், 300 கால், 400 கால் எல்லாமே உங்களுக்கு ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தாங்க அப்படிங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சுது. அது போக நமக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்து கேப் அப் ஓப்பன் கொடுத்துருக்காங்க. அடுத்தது நமக்கு 23,050 கால் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுதான் நம்மளுக்கு எட்ஜ் ஸ்ட்ரைக். எட்ஜ் ஸ்ட்ரைக்குன்னு என்ன? 22,950 ப்ளஸ் நமக்கு 80. அப்போ நமக்கு 23,030 அந்த மாதிரி வரும். நான் ரவுண்ட் ஃபிகராக 23,050 கால் எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு எட்ஜ் ரேஞ்ச் நம்ம கொடுத்துருந்தோம். அப்போது அதற்கும் என்ன பண்ணியிருந்தோம், 78 ரூபாய் காமன் ஏடிஎம் ஃபஸ்ட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுதான் கோடு. இந்த கோடை வந்து காலையில் பார்த்தீங்கன்னா 70 ரூபா தான் ஹை வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் கீழே போயிட்டாங்க. இதில் பார்த்தீங்கன்னா காலுடைய ப்ரீவியஸ் க்ளோஸ் 30, அந்த 30க்கு கீழே இவங்க பெருசாக நிற்கவே இல்லை. அதற்கப்புறம் இந்த 78 அப்படிங்கிற இடத்த தாண்டினதுமே, அந்த காமன் ஏடிஎம்மை தாண்டினதுக்கப்புறம் இவங்க கிட்டத்தட்ட 170 ரூபா போயிருக்காங்க. இது புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் பார்த்தீங்கன்னா 146. அப்போ அந்த 146 சர்வே பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த 78 டு இந்த 146 அப்படிங்கிறது இவங்க ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டாக இருந்தது. இந்த ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டை தான் நீங்கள் பிடிக்க பார்க்கணும். அப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து டேட்டாஸை வந்துட்டு பார்த்து நம்ம வந்துட்டு சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் கிராஃபை பார்த்து போடலை, நம்ம கிட்ட இருக்கிற டேட்டாஸ் ஆப்ஷன் ப்ரீமியத்தோட டேட்டா பேஸை நம்ம வந்துட்டு இம்பேக்ட் பண்ணியிருக்கோம். அப்போ இதை முதல்ல நீங்கள் வந்துட்டு தெரிஞ்சிருக்கணும். அப்போது நமக்கு என்னென்ன வாய்ப்புகள் இதில் இருக்குது அப்படின்ட்டு நமக்கு உண்டான விஷயம் ஆப்ஷன் செல்லர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பார்த்தா மட்டும்தான் இதை புரிஞ்சுக்க முடியும். அப்போ 22,950 கால் பாருங்க. இன்னைக்கு 950 புட்டோட ஹை 51 ரூபா, காலுடைய லோ 74 ரூபா. அப்போ என்ன அர்த்தம்? 22,975 வரை தான் மார்க்கெட் வந்திருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இது நான் மீட்டிங் ஏரியா. அப்போ 22,950 கால் புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸ் 86க்கு மேலே நிலை பெறக்கூடிய வாய்ப்புனா உங்களுக்கு 23,036 அப்படிங்கிற இடத்தை தக்க வைக்கணும். அப்போது அந்த 23,036 தக்க வைப்பதற்காகத்தான் இந்த இடத்துல நெடுநேரமாக மார்க்கெட் என்ன பண்ணியிருக்காங்க, கன்சால்டேஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கன்சால்டேஷனுக்கு அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா மார்க்கெட்டில் வந்துட்டு கால் செல்லர் அதுக்கப்புறம் அவங்க கவரிங்க ஆரம்பித்ததுனால தான் மார்க்கெட் அதுக்கப்புறம் வந்துட்டு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்க நேரிட்டது. பார்த்தா இந்தியாவோட நாட்டோட மேப்பும் இங்கே வந்துருச்சு, சும்மா நம்ம சொல்லிக்கலாம். அப்போது மார்க்கெட்டை வந்துட்டு இந்த மாதிரி ப்ரீமியத்தின் அடிப்படையில் நம்ம எப்படி பார்க்கறது? அப்போ இதோட கேட்வே நம்மளுக்கு என்ன, மார்க்கெட் மேலே போகிறக்குண்டான கேட்வே 23,050. அப்போ 23,050 கால் புட்டை பார்த்துட்டிங்க உங்களுக்கு தெரிஞ்சிடும். 146 ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், காலோடது 30 ரூபா, இவங்க 24. அப்போது ப்ரீவியஸ் க்ளோஸை விட என்ன 5 ரூபா தான் கம்மி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க 170 ரூபா. அப்போ இந்த இடத்துல என்ன ஆகுது, புட்டோட ஹையும் தாண்டி இருக்காங்க, புட்டோட ப்ரீவியஸ் க்ளோஸையும் தாண்டி மார்க்கெட் இம்பேக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த இடத்துல தெரிஞ்சாச்சு. அப்போ நம்மளுக்கு எட்ஜ் ரேஞ்சு தெரியணும். 22,950, 23,050 ஸ்ட்ரைக், இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கு தான் நம்மளுக்கு முக்கியம். இந்த ரெண்டு ஸ்ட்ரைக்கு தான் நம்ம காலையில் பதிவாக கொடுத்துருந்தோம். அப்போ இதற்காக தான் ஜாக்பாட் மூமெண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்து 23,100 எல்லாம் பாருங்கள், இவங்களோடது வந்து 11 ரூபாய் லோ, 120 ரூபா நமக்கு ஹை போயிருக்காங்க. இது ஒரு இம்பேக்டட். அடுத்து 23,150, இதுவும் பார்த்தீங்கன்னா நமக்கு 3 ரூபாய் 70 காசு லோ, 71 ரூபா ஹை போயிருக்காங்க. இப்போ இந்த 3 ரூபாயிலிருந்து இதை வந்து நான் உங்களை பை பண்ண சொல்லி ரெக்கமெண்டேஷன்லாம் கொடுக்கல, அந்த அளவுக்கு தாக்கம் அப்படிங்கிறது கால் செல்லர் பேனிக். ஏன்னா இதெல்லாம் தான் இந்த ஸ்ட்ரைக் எல்லாம் தான் நேற்று ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தது. ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருந்தால் ரெசிஸ்டன்ஸ் போகாதுன்னு சொல்லுவோம். ஆனால் மார்க்கெட்டில் வந்துட்டு கால் செல்லர் பயந்ததுக்கப்புறம் அதெல்லாமே, ஏன்னா இதெல்லாம் போகாதுன்னு சொல்லி தான் செல் அடிச்சிருப்பாங்க. அப்போது திடீர்னு போகும்போது என்னாகும், இவங்களுக்கு இதில் லாசஸ் வந்துட்டு அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, இதை கவர் பண்ணுவாங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி புட் ஆப்ஷனை மார்க்கெட் ஏற ஏற புட் ஆப்ஷனை வந்து ஆவரேஜ் பண்ணி நிறைய பேர் லாசஸாக நம்மளுக்கு வந்துட்டு வாட்ஸ்அப்பில் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. முதல் உங்களுக்கு வந்துட்டு மார்க்கெட்டை வந்துட்டு நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுறீங்களோ லாஸ் பண்ணுறீங்களோ அது வேறு விஷயம். ஆனால் முதல் மார்க்கெட்டை அப்சர்வ் பண்ணி பார்த்து பழகுங்க. அதில் இருந்து என்னென்ன கீ பாயிண்ட்ஸ் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நமக்கு அடுத்த கான்ட்ராக்ட் நம்ம பார்க்கலாம். அடுத்த கான்ட்ராக்ட் எங்கே க்ளோஸ் ஆகிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணணும், எந்த ப்ரீமியத்தோட விலை நம்மளுக்கு டிஃப்ரென்ஸ் கம்மியாக இருக்குன்னு பார்க்கணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 115, 161. அப்போ கிட்டத்தட்ட கால் ஆப்ஷன் வந்துட்டு ஒரு 50 ரூபாய்க்கு பக்கமே நமக்கு அதிகமாக இருக்காங்க. அப்போ என்ன அர்த்தம், மார்க்கெட் வந்துட்டு 23,200 க்ளோஸ் ஆகிருக்காங்க. இப்போ இந்த 23,200 தான் நமக்கு வந்துட்டு இந்த ப்ரீமியம் இருக்குது. இந்த 134, 137ங்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய ப்ரீமியம் நல்லா சொல்கிறக்கில்ல. இது வந்துட்டு இன்னும் வந்துட்டு மார்க்கெட்டில் வந்துட்டு ஒரு மந்த நிலையில் தான் இங்கே இருக்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல இந்த பாயிண்ட்டை தான் நம்ம பார்க்கணும். அப்போ இதை வந்துட்டு 135 அப்படிங்கிறத 150 ரவுண்ட் ஆஃப் பண்ணிக்கோங்க. அப்போ மார்க்கெட்டோட கேட்வே நாளைக்கு 23,050, இந்த பக்கம் வந்துட்டு 23,350. இது ஒன்றும் இல்லை, இந்த விலையை நீங்கள் போய் அதில் பார்த்தாலும் இதே மாதிரி சேமாக தான் இருக்கும்.
23,050 காலோட விலையும் 23,350 புட்டோட விலையும் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போது காலோட விலை பார்த்தீங்கன்னா 224, புட்டோட விலை 77. இங்கே 23,350 எடுக்கிறேன். புட்டோட விலை 223, காலோட விலை 70 ரூபா. அப்போ இங்கே உங்களுக்கு புரியுதான், விலை வந்துட்டு இங்கே ஒரு கணக்கீட்டின் அடிப்படையில் இருக்க அந்த மீட்டிங் பாயிண்ட் கான்செப்டை பேஸ் பண்ணி இதில் எங்கிருந்து உங்களுக்கு தாக்கம் ஏற்படும், இம்பேக்ட் ஏற்படுங்கிறத நீங்கள் ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் தினமும் ட்ரேட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, ஹோல்டு பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. எந்தெந்த இடத்துல தாக்கம் ஏற்படுமோ அந்த இடத்துல உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்டுக்கு நீங்கள் வந்து இம்பேக்ட் பையராக இருந்தால், செல்லராக இருந்தால் என்ன மாதிரி இம்பேக்ட் ஏற்படும்னு நீங்கள் வந்துட்டு அப்சர்வ் பண்ணணும். இது எல்லாமே உங்களுக்கு மிக முக்கியமானது. அடுத்து ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைட் வாலிட்டி என்ன இருக்குன்னு பார்க்கணும். implied volatility வந்து பார்த்திங்கன்னா கால் சைடு வந்துட்டு 8ஆக இருக்காங்க, புட் சைடு வந்துட்டு 12ஆக இருக்காங்க. அப்போ இது இம்பேலன்ஸ்டு implied volatility, இதோட தாக்கமும் கண்டிப்பாக இருக்கும். ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு நமக்கு இதில் நெக்ஸ்ட்டு இதில் இருந்தால் நம்மளுக்கு என்ன ஆகும், இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருப்பாங்க. அதனால் நாளைக்கு தினம் ரொம்ப ரொம்ப முக்கியம். மார்க்கெட் வந்து 3 நாட்களாக ஏறி இருக்காங்க. அதனால் 23,200 அப்படிங்கிற இடத்துல மார்க்கெட் கன்சல்டேட் ஆக போகிறாங்களா இல்லை என்னன்னு பார்க்கலாம். அப்போ இதோட நாளைக்கு இம்பேக்டட் பார்த்தீங்கன்னா 23,050 டு 23,350க்குள்ளே ஜோன் இருக்கணும். அதற்கு முன்னாடி மார்க்கெட் மேலே போகணும்னா 23,200 கால் ஆப்ஷன், புட் ஆப்ஷனுடைய LTP, அதே மாதிரி ப்ரீவியஸ் க்ளோஸ் ஹை, இந்த 3க்கு மேலே இருந்தால் தான் மார்க்கெட் வந்து மேலே போகிறக்குண்டான தகுதியே இருக்கும். இதுக்கு மாறுபட்டு 23,200 புட் ஆப்ஷன் கால் ஆப்ஷனுடைய ஹைக்கு மேலே இருக்கக்கூடிய சந்தர்ப்பம் புட்டுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னா மார்க்கெட் 23,200க்கு மேலே போகிறதை தடுக்கும். அதனால் 23,200 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கேரக்டராக இருக்கும். இதை நல்லா பார்த்து அப்சர்வ் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். முக்கியமாக இந்த மீட்டிங் பாயிண்ட், இந்த ஏடிஎம், காமன் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்டெல்லாம் எப்படி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபீட்பேக்காக கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நம்ம உங்களுக்கு என்னென்ன டேட்டாஸை வந்து கொடுத்தா உங்களுக்கு, ஏன்னா நம்ம நியூஸ் பேஸ்டு இல்லை, சார்ட் இல்லை. அப்போ அது இல்லாமல் நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதில் உங்களுடைய ஆர்வம் என்ன இருக்குது, பார்வையாளராக உங்களுடைய ஆர்வம் என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.